Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு dhanlakshmi முப்பத்தி ஏழாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற guessings உங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வீடியோ நம்ம போடல, ஒரு மூணு நாள் வீடியோ அப்லோட் பண்ணலை. ஆனால் நம்ம குரூப்பில் எப்போ guessing கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நமக்கு ஐநூற்றி இருபத்தேழு ஐநூற்றி எண்பத்தேழு கொடுத்துருந்தோம். ஏசி ஐம்பத்தேழு பாஸு. ஸோ ஏசி ஐம்பத்தேழு வச்சுருந்தீங்கன்னா வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். டி நம்பர் பாருங்கள், ஃபோர் டி நம்பர் ஏழாம் நம்பர் வந்திருக்கு. நம்மளோட கெஸிங்ஸில் ஏழு கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் பக்கத்தில் உள்ள ஆறாம் நம்பர் இருந்தாலும் ஏன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா டி போர்டில் பக்கத்தில் உள்ள நம்பர்ஸ் தான் அதிகபட்சமாக வரும். ஆறு அல்லது ஏழு எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் ஆறு ஏழு வருதான்னு பாருங்கள். ஸ்ட்ராங்காக ஏழு மட்டும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஏ போர்டில் ஒன்று ஆறு எட்டு, பி போர்டில் ஜீரோ ஏழு ஒன்று, சி போர்டில் ஆறு ஒன்று அஞ்சு. ஸோ ரிப்பீட்டட் நம்பர் ஒன்றா number A board, B board, C board மூணு போர்டுலையும் ஒன்றா நம்பர் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் ஒன்றா நம்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஆறாம் நம்பர் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஒன்று ஆறு ரிப்பீட்டட் நம்பரு. all board பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ஆறு எடுத்திருக்கோம். ஏ ஏ ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணு போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் இருக்கிற நம்ம ஒன்றாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். ஏசியில் ஆறாம் நம்பர் இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ஏசியில் ஆறாம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா பதினாறு அறுபத்தொன்று, பத்து ஜீரோ ஒன்று, அறுபது ஜீரோ ஆறு, பதினஞ்சு எண்பத்தொன்று, ஒரு எட்டு பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதிகமாக கொடுக்கணும்னா போர்டில் என்ன இருக்கோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் கிடச்சிருந்துச்சு. ஸோ மூணாம் நம்பர் பெண்டிங்லேயே போய்டும் ஏ போர்டுங்கிறதுக்காக நான் அதை பக்கத்தில் உள்ள போர்டில் டி பவரில் எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கேன். ஒன்று ஆறு ஆறு மேட்ச் பண்ணி ஒரே மெத்தடாக எடுத்திருக்கேன். ஆறு வரல அப்படின்னா எட்டு வரும், அந்த மெத்தடில் எடுத்திருக்கேன். ஒன்று ஆறு எட்டு மூணு. ஸோ எட்டு அல்லது மூணு ஆப்ஷன், அதில் தான் நான் உங்களுக்கு நான் எட்டாம் நம்பர் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா மூணு நம்பர் பெண்டிங், ஏ போர்டில் பெண்டிங் அதிகமாக போகும். அதனால் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மூணு வந்தாலும் ஏ போர்டில் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ ரிப்பீட்டட் நம்பர் ஒன்று ஆறு ரிப்பீட்டட் நம்பரு போர்டில் எடுத்துருக்கிறது தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். பதினஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா ஏசிலையும் இருக்கும், பிசிலையும் இருக்கும். எண்பத்தி ஒன்று ஏசியில் இருக்குது. அதை மென்ஷன் பண்ணி மட்டும் நான் போர்டில் எடுத்திருக்கோம். எக்ஸ்ட்ரா நம்பர்ஸ் நான் எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க நம்ம குரூப்பில் கொடுக்குறேன். குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் ஃபுல்லாக பெண்டிங்கில் வந்தது, சப்போர்ட்டில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வின் இருக்கும் சம்டைம். ஸோ அதனால் குரூப்பில் கொடுத்துட்றேன். ஃபாலோ பண்ணிக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நம்பர் அதிகமாக தெரியும், உங்களுக்கு கொடுத்தா குழம்பிடுறீங்க. ஸோ அதுக்காக நான் பதினாறு ஜீரோ ஒன்று அறுபது இது ஒரு மூணு நம்பரோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். சி போர்டு அஞ்சாம் நம்பரும் வச்சுருக்கிறோம், பார்த்துக்கோங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று வரலனாலும் அஞ்சாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்கும், அஞ்சு வரலனாலும் ஒன்றாம் நம்பர் வாய்ப்பு இருக்கும். ஸோ ஆறு ஒன்று அஞ்சு ரிப்பீட்டட் போர்டு மாதிரி மேட்ச் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அறநூற்றி பதினொன்று, எட்நூற்றி பதினஞ்சு, நூற்றி ஆறு, எட்நூற்றி எழுபத்தாறு, அறநூற்றி எழுபத்தொன்று, அறநூற்றி எழுபத்தஞ்சு, அறநூற்றி பதினஞ்சு, எட்நூற்றி பதினாறு, அறநூற்றி முப்பத்தொம்போது.
So போர்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோமோ அதை தான் எடுத்திருக்கேன். அந்த சப்போர்ட்டில் அறநூற்றி முப்பத்தி ஒம்போதுங்கிறது செகண்ட் guessing மெத்தட். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரே மெத்தடில் நீங்கள் போகும்போது இந்த போர்டு என்ன இருபத்தேழு நம்பர் பேர் கிடைக்கும், அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. செகண்ட் guessing மெத்தட் பார்த்தீங்கன்னா அறநூற்றி முப்பத்தொம்போது எடுத்திருக்கோம். ஸோ அதை பேர் பண்ணி சப்போர்ட்டில் எழுநூற்றி முப்பத்தொம்போது, எழுநூற்றி ஒன்பது, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஒரு அஞ்சு நம்பர் சப்போர்ட்டில் எடுத்திருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இதில் ஸ்ட்ராங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த அறநூற்றி பதினொன்றை பேஸ் பண்ணி அறநூற்றி பதினொன்று நூற்றி ஆறு ரெண்டு நோட் பண்ணிக்கோங்க. அறநூற்றி பதினொன்று நூற்றி ஆறு ஒரு மெத்தட்லையும் சப்போர்ட்டில் எடுத்து மேட்ச் பண்ணுறவங்க அறநூற்றி முப்பத்தி ஒன்பது செகண்ட் guessing மெத்தட் அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, all the best friends.